ஹைதராபாத்தில் உள்ள இஸ்கான் கோயில். ஹைதராபாத்தில் உள்ள இஸ்கான் கோயில் ஸ்ரீ ஸ்ரீ ராதா மதன்மோகன் மந்திர் என்றும் அழைக்கப்படுகிறது. ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றாறு செப்டம்பர் முதலாம் நாளில் கல்கத்தாவில் பிறந்த பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதா மற்றும் பக்திஸ்வரூப தாமோதர சுவாமி ஆகியோர். இது இந்தியாவின் தெலுங்கானா ஹைதராபாத்தில் உள்ள அபிட்ஸ் அருகே உள்ள நம்பல்லியில் அமைந்துள்ள ஒரு புகழ்பெற்ற மற்றும் மரியாதைக்குரிய கோயிலாகும். இது அவரது தெய்வீக அருள் ஏசி பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவால் நிறுவப்பட்ட உலகளாவிய ஆன்மீக அமைப்பான கிருஷ்ணா உணர்வுக்கான சர்வதேச சங்கத்திற்கு இஸ்கான் சொந்தமானது. ஹைதராபாத்தில் உள்ள இஸ்கான் கோயில் பகவான் கிருஷ்ணர் மற்றும் அவரது அன்புக்குரிய ராதையை பின்பற்றுபவர்களுக்கு ஒரு புனிதமான வழிபாட்டு தலமாகும். இது ஒரு ஆன்மீக சரணாலயத்தை வழங்குகிறது, அங்கு பக்தர்கள் மற்றும் பார்வையாளர்கள் கிருஷ்ணரை மையமாகக் கொண்ட போதனைகள், நடைமுறைகள் மற்றும் பக்தி சேவையை பற்றி அறிந்து கொள்ளலாம். சுருக்கமாக, ஹைதராபாத்தில் உள்ள இஸ்கான் கோயில் ஆன்மீக ஆறுதல், கலாச்சார மேம்பாடு மற்றும் சமூக சேவைக்கான இடமாகும். இது அனைத்து தரப்பு மக்களையும் பகவான் கிருஷ்ணரின் போதனைகளை கண்டறியவும், பக்தி நடைமுறைகளில் ஈடுபடவும், உள் இணக்கம் மற்றும் தொடர்பின் உணர்வை அனுபவிக்கவும் அழைக்கிறது. ஹைதராபாத்தில் உள்ள இஸ்கான் கோயிலின் வரலாறு. ஹைதராபாத்தில் உள்ள இஸ்கான் கோயில் ஒரு புகழ்பெற்ற நிறுவனமாகும். இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறு இல் அவரது தெய்வீக அருளால் கண்டுபிடிக்கப்பட்டது. பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதா கிருஷ்ணா அறிவுக்கான சர்வதேச சங்கத்தின் இஸ்கான் ஆசிரியர் ஆச்சார்யா சுவாமி பிரபுபாதா கிருஷ்ணரின் ஞானத்தை பரப்புவதற்கும் பக்தி யோக பயிற்சியை பக்தியின் பாதை வளர்ப்பதற்கும் ஒரு மெக்காவாக இந்த கோயிலை கருதினார். சுவாமி பிரபுபாதா அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டு பக்தர்கள் மற்றும் தன்னார்வலர்களின் அர்ப்பணிப்பு முயற்சியுடன் கோயில் கட்டுமானம் தொடங்கியது. கோயில் வளாகம் அவர்களின் பக்தி மற்றும் ஆன்மீக அபிலாஷைக்கு சான்றாக உள்ளது. ஹைதராபாத்தில் உள்ள இஸ்கான் கோயில் விரைவில் நகரின் பிரபலமான ஆன்மீக தலமாக மாறியது. பலதரப்பட்ட பின்னணிகளைச் சேர்ந்த மக்கள் பக்தி நடவடிக்கைகளில் ஈடுபடவும், ஆன்மீகச் சொற்பொழிவுகளை கேட்கவும், திருவிழாக்கள் மற்றும் கொண்டாட்டங்களில் கலந்து கொள்ளவும் கோயிலுக்குச் செல்லத் தொடங்கினர். பல ஆண்டுகளாக அதிகரித்து வரும் பக்தர்கள் மற்றும் பார்வையாளர்களின் எண்ணிக்கையை பூர்த்தி செய்வதற்காக கோயில் அதன் உள்கட்டமைப்பு மற்றும் வசதிகளை மேம்படுத்தியது. கோவில் வளாகத்தில் இப்போது பல பிரார்த்தனை கூடங்கள், ஒரு தெய்வம் நிறுவும் மண்டபம், ஒரு அருங்காட்சியகம், ஒரு புத்தக விநியோக மையம், ஒரு பிரசாத மண்டபம், உணவு விநியோக பகுதி மற்றும் நிர்வாக அலுவலகங்கள் உள்ளன.
ஹைதராபாத்தில் உள்ள இஸ்கான் கோயில் ஆன்மீக வழிகாட்டுதலுக்கும் சமூக சேவைக்கும் ஆதாரமாக இருந்து வருகிறது. சமூகத்தின் பின்தங்கிய பிரிவினருக்கு சேவை செய்வதை நோக்கமாக கொண்ட இலவச உணவு விநியோகத் திட்டங்கள், கல்வி முயற்சிகள் மற்றும் சுகாதார சேவைகள் போன்ற தொண்டு முயற்சிகளில் கோயில் தீவிரமாக பங்கேற்கிறது. வேத கலாச்சாரம், தத்துவம் மற்றும் கலைகளை வெளிப்படுத்தும் பல்வேறு கலாச்சார மற்றும் கல்வி நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்வதிலும் இந்த கோவில் முக்கிய பங்கு வகிக்கிறது. தனிநபர்களின் ஆன்மீக உணர்வை தூண்டுவதற்கும் உயர்த்துவதற்கும் இது வழக்கமான ஆன்மீக சொற்பொழிவுகள், கீர்த்தனைகள், பக்தி பாடல்கள் மற்றும் பஜனைகள் பக்தி பாடல்கள் நடத்துகிறது. ஹைதராபாத்தில் உள்ள இஸ்கான் கோயில் சுவாமி பிரபுபாதாவின் மரபு மற்றும் போதனைகளை நிலைநிறுத்தும் ஒரு முக்கிய நிறுவனமாகும். அதன் தொடக்கத்திலிருந்து இது ஆன்மீக கல்வி, கலாச்சார பாதுகாப்பு மற்றும் சமூக சேவையின் மையமாக இருந்து வருகிறது. ஆன்மீக ஞானம் மற்றும் பகவான் கிருஷ்ணருடன் நெருங்கிய உறவை அடைய விரும்பும் பல்வேறு பின்னணியிலிருந்து மக்களை இது ஈர்க்கிறது. ஹைதராபாத் இஸ்கான் கோயிலின் கட்டிடக்கலை. ஹைதராபாத்தில் உள்ள இஸ்கான் கோயில் பாரம்பரிய தென்னிந்திய கூறுகளை நவீன வடிவமைப்புகளுடன் கலக்கும் கட்டிடக்கலை சிறப்புக்கு ஒரு குறிப்பிடத்தக்க எடுத்துக்காட்டு. கோயிலின் கட்டிடக்கலை வேத கலாச்சாரத்தின் சிறப்பை பிரதிபலிக்கிறது மற்றும் நேர்த்தியான கைவினைத்திறனை காட்டுகிறது. ஹைதராபாத் இஸ்கான் கோயிலின் சில குறிப்பிடத்தக்க கட்டிடக்கலை அம்சங்கள் இங்கே. முக்கிய கோயில் அமைப்பு. முக்கிய கோயில் அமைப்பு ஒரு பிரமிக்க வைக்கும் கலை பகுதியாகும். இது விரிவான செதுக்கல்கள் மற்றும் அலங்காரங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இது கவனத்தை ஈர்க்கும் பல கோபுரங்கள் மற்றும் குவிமாடங்களுடன் உயரமாக உயர்கிறது. கோவிலின் வெளிப்புறம் துடிப்பான வண்ணங்களின் கலவையை காட்டுகிறது. இது பார்வைக்கு ஈர்க்கும் காட்சியை உருவாக்குகிறது. கோபுரங்கள், நுழைவு வாயில்கள். கூடார வளாகமானது கோபுரங்கள் எனப்படும் கம்பீரமான நுழைவு வாயில்களை கொண்டுள்ளது. இவை தென்னிந்திய கூடாரார்மேச்சரின் சிறப்பியல்பு. இந்த கோபுரங்கள் வண்ணமயமான தெய்வங்கள் மற்றும் புராண எண்களை சித்தரிக்கும் விரிவான பொம்மைகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. மண்டபங்கள். மண்டபங்கள் கோயில் வளாகத்தில் விசாலமான மண்டபங்கள் அல்லது மண்டபங்கள் உள்ளன. அவை மத விழாக்கள் மற்றும் பண்டிகைகளின் போது பக்தர்கள் கூடும் இடங்களாக செயல்படுகின்றன. இந்த மண்டபங்கள் நுணுக்கமாக வடிவமைக்கப்பட்டு பக்தர்கள் கூடி ஆன்மீக நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கு போதுமான இடவசதியை வழங்குகிறது. சிற்பங்கள் மற்றும் சிற்பங்கள் இந்து புராணம் மற்றும் கிருஷ்ணரின் வாழ்க்கை காட்சிகளை சித்தரிக்கும் விரிவான சிற்பங்கள் மற்றும் சிற்பங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது.
சிக்கலான விவரங்கள் கோவில் கட்டுமானத்தில் ஈடுபட்டுள்ள கைவினைஞர்களின் திறமை மற்றும் கலைத்திறனை காட்டுகிறது. பிரபுபாத சமாதி. கோயில் வளாகத்தில் பிரபுபாத சமாதி என்று அழைக்கப்படும் ஒரு தனித்துவமான அமைப்பு உள்ளது. இது அவரது தெய்வீக அருள் ஏசி பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதா, இஸ்கான் நிறுவனராகியோருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு நினைவுச் சின்னமாகும். பிரபுபாத சமாதி ஒரு அழகான பளிங்கு அமைப்பை கொண்டுள்ளது மற்றும் பக்தர்கள் தங்கள் மரியாதை செலுத்தும் இடமாக செயல்படுகிறது.